கன்னட பட உலகின் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் எல்லாரும் சேர்ந்தது யாருனாக்க rajkumar. சோகமாக இருந்தாலும் சரி, ஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜேம்ஸ் பாண்டாகவும் வருவார், அவர் வந்து தேவதாசாவும் வருவார். சினிமாவில் மாத்திரம் இல்லை, அரசியல்லையும் பொதுமக்கள் மத்தியிலேயும் அவர் இருந்தார். அது மாதிரி ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு. ஆந்திராவில் என் டி ராமராவ், அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார். இவர் ஆரம்பி அதை பார்த்தா இவர் ஆரம்பிக்க பார்த்தார், வேண்டான்னு இப்போ விட்டுட்டார். அப்போ வந்து வீரப்பனுக்கு அரசியலுக்கு வர்ற எண்ணம் வந்துருச்சு.
காட்டில் இருந்துக்கிட்டு
காட்டில் இருந்துக்கிட்டு அரசியலில் இறங்கலாங்கிற எண்ணம் அவருக்கு பெருசாக வந்துருச்சு. பார்த்தாரு, காவிரி பிரச்சனையும் இதையும் வச்சார். தங்கிக்கிட்டு இருந்தார். நேராக வந்தார், புடி ஒன்றுமே சொல்லல. அது அவர் சொல்கிறாங்களே, வந்தார், நான் தான் வீரப்பன் புறப்பட்டு வா அப்படின்னாராம். கொஞ்ச நேரம் பார்த்தாராம், சரி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி கூட போயிட்டுருக்காரு. வேணுங்கிற துணியெல்லாம் எடுத்துக்கோன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு மிரட்டியோ துப்பாக்கி கிப்பாக்கி எல்லாம் காட்டலை, உள்ளே வந்திருக்காங்க, நான் வீரப்பன் அப்படின்னு இருக்காரு. அவரை ராஜ்குமாரை கைது பண்ணிட்டாங்கன்னு ஜெயலலிதா துடிச்ச துடி கொஞ்சம் நஞ்சம்.
என்ன சார் காரணம் அதுக்கு?
அவங்க ஊருக்காரரு, அதாங்க அந்த கன்னட பற்று.
ரெண்டு பேருக்குமே அதான் காரணமா?
அதனால தானே வீரப்பனை வந்து ஒரு அசுரன்னு சொல்லி தானே மாட்டிக்கிட்டாரு. அதான் ராம்தாஸ் சொன்னார், மரியாதையாக மன்னிப்பு கேளுப்பினார். இவர் நம்ம ரசிகர்கள் இருக்காங்கன்னாரு அப்படின்னு நினச்சாரு. பாபா படம் காலி ஆச்சு.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு மருத்துவர் திரு kantharaj சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? இப்போ சிவராஜ்குமார் அவர்களுடைய தந்தை rajkumar, அவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கங்க சார்.
ஒரே ஒரு விஷயந்தான் தெரியும், அது கன்னட பட உலகின் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன் எல்லாரும் சேர்ந்தது யாருனாக்க rajkumar.
ஏன் போட்டியே இல்லாமல் ஆயிடுச்சு?
வேறு நடிகர்களே இல்லை, வேறு நடிகர்களே இல்லை.
ம்
நடுமத்தில் வந்தாங்க, கல்யாண்குமார் வந்தார், நடிகை பாரதியினுடைய விஷ்ணுவர்தன், அவங்கெல்லாம் வந்தாங்க.
ம்
வந்து அது என்னன்னாக்கா விஷ்ணுவர்தன் அல்பாயுசில் இறந்துட்டார், ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார்.
ஆமாம் சார்.
அவர் நல்லா வந்தார். அது மாதிரி கல்யாண்குமார் அதே மாதிரி தான் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். போட்டியே இல்லாமல் இருந்தது.
கன்னட சினிமாவே இந்த ஒரு மாதிரியான நோய்கள் தான் காவு வாங்குதோ?
அது தெரியாது. பட்டு பொதுவாக க கன்னட படங்கள் பெருசாக ப பேசப்படலை. சில நல்ல டைரக்டர்கள் அங்கே கன்னடாவில் கர்நாடகாவில் தான் வந்தாங்க. புட்டண்ணா கனகல் போன்றவர்கள்.
அவர்கிட்ட தான் பாரதி ராஜா அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணாரா?
ஆமாம், பாரதி ராஜாவெல்லாம் அவர்கிட்ட தான் இருந்தாங்க.
ம்
புட்டண்ணா கனகல்லாம் ஒரு பிரமாதமான படங்கள்லாம் எடுத்தவர். இந்த அப்புறம் வந்து கிரீஷ் கர்நாடு, அது மாதிரி வித்தியாசமான படங்கள் எடுத்தவங்களாம் இருந்தாங்க. ஹம்சகீதைன்னு ஒரு படம் வந்து அது யாரும் எடுத்தாங்க, தேசிய அவார்டு வாங்குச்சு.
ம் ம்
அதெல்லாம் மறக்க முடியாத படங்கள், மறக்க முடியாத படங்கள். அது யார் டைரக்டர் யாருன்னு மறந்து போச்சு. அது மாதிரி பல அற்புதமான படங்கள். நாகரஹாவுன்னு ஒரு படம் பார்த்தோம். அதாவது நாகப்பாம்பு, நாகஹரா அற அரவுன்னு நம்ம தமிழில் வந்து சுத்த தமிழில் வந்து பாம்பு வந்து அரவம் அப்படிம்போம், கன்னடக்காரன் அரவம்பான்.
ம்
அவன் தான் ஒரு ஒழுங்கான தமிழ் பேசுகிறவன். வீட்டுக்கு வந்து மனையும்பான், நம்ம வந்து வீடுங்கிறோம்.
ம்.
அவன் அது இன்னும் பார்த்தீங்கன்னா மலையாளமும் கன்னடமும் தான் நல்ல ஒழுங்கான தமிழாகவே எனக்கு பல சமயங்களில் போடும். கொஞ்சம் கர சமஸ்கிருதம் கொஞ்சம் அதிகமாக கலந்துருச்சுங்கிறது கன்னடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமே தவிர, ஒழுங்கான தமிழ் வார்த்தைகள் இன்னும் வந்து பல இதில் இருக்கிறது பார்த்திங்கன்னா கன்னடத்துலேயும் மலையாளத்துலேயும் தான் இருக்குது. மயிலுக்கு மஞ்சையும்பாங்க. தென்னை மரத்தை வந்து இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா தெங்கு தெங்கிள நீரோ அப்படிம்பான், மலையாளத்தில் தெங்குன்னுவாங்க. ம இதை அது மாதிரி ஒழுங்கான தமிழ் பேசுனா மலையாளம், இல்லாட்டி கன்னடம். க கலப்பட தமிழ் பேசுகிறோம்னா தமிழ்னு அர்த்தம். அப்படி தான் போகுது. அதாவது இத்தனை நடிகர்களும் சேர்ந்த ஒருத்தராக இருந்தவர் rajkumar. rajkumar இருந்தவர்களும் rajkumar தான்.
ம்.
rajkumar தான் க சோகமாக இருந்தாலும் சரி, ஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி, ஜேம்ஸ் பாண்டாகவும் வருவார், அவர் வந்து தேவதாசாகவும் வருவார்.
சார், அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள், சிவாஜி அவர்கள் குடும்பத்தில் ரொம்ப ஒரு இணக்கமான ஒரு உறவை மெயின்டைன் பண்ணாராமே.
அவர் உடம்பு சரியில்லைன்னா இங்கே தாங்க வந்தார். ஆமாம், அவர் உடம்பு சரியில்லாமல் படுத்தபோது எலும்பில் சில பிரச்சனைகள் வந்தபோது மயோட்டா ஹாஸ்பிட்டலில் தான் வந்து வைத்தியம் பண்ணிக்கிட்டு. நான் தான் சொல்கிறேன்னே, இந்த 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 வீட்டில் அந்த அடுத்த தெருவில் தான் அவங்க குடியிருந்தாங்க.
ம்.
அவங்க பசங்கள்லாம் இங்கே தான் படித்தாங்க. சிவராஜ் rajkumar, புனித் ராஜ்குமார்லாம் இங்கே தான் படித்தாங்க. அவங்க தமிழில் தான் படித்தாங்க.
ம்.
அதான் வேடிக்கை. அதனால தான் சிவராஜ் rajkumar வந்து தமிழ் படத்தில் நடித்தார். அவருக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
சார், இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும், அவர் அரசியல் அந்த வாழ்க்கையில் ஈடுபடலானாலும் கன்னட அரசியலில் வந்து அரசியலில் ஈடுபடாமலே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கை வந்து அந்த குடும்பம் வந்து பெற்றிருந்துச்சு அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. அது உண்மையா?
அது ஒன்று.
ஆ.
ஆனால் அவர் கடைசி வரலும் அரசியலில் வந்து ஒரே ஒரு தடவை கட்சி ஆரம்பித்தார். இந்திரா காந்தி இருக்கிற நேரத்தில் தனி கட்சியாகவே ஆரம்பித்தார்.
அவரே தனி கட்சியா?
உடனே ஒரு ரைடு கீடுன்னு ஆரம்பித்தாங்க.
யார் ஆரம்பிச்சா?
இந்திரா காங்கிரஸ் அந்த காலத்தில் இந்திரா தான் இருந்தாங்க. ஒரு ரைடு ரெண்டு ரைடு பார்த்தாரு, தேவையில்லை. அது இல்லாமையே அவர் வந்து கன்னட உலகனுடைய கன்னட உலகனுடைய முடிச்சூடா மன்னர் அவர் இருக்கிறார்.
சினிமாவில்.
சினிமாவில் மாத்திரம் இல்லை, அரசியல்லையும் பொதுமக்கள் மத்தியிலையும் அவர் இருந்தார். அது மாதிரி ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு.
ம். ம்.
ஆந்திராவில் என் டி ராமராவ்,
ம். ஆனால் கட்சி ஆரம்பிச்சா அவர் சிஎம் ஆயிட்டாரு.
அப்புறம் அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டார்.
ஆ.
இவர் ஆரம்பி அதை பார்த்தா இவர் ஆரம்பிக்க பார்த்தார், வேண்டான்னு இப்போ விட்டுட்டார்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் முடிச்சுடா மன்னர்களுங்க அந்த ஊரில். அவங்கள தாண்டி நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவில் இருந்தாங்க.
எப்படி சார் அரசியல் ஒரு பவருக்கு வராமலே இந்த அளவுக்கு இருக்க முடியும்? வெறும் மக்கள் செல்வாக்கை மட்டும் வச்சு.
அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு, அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு.
இப்படி இருந்த ஒரு குடும்பம் தற்பொழுது வந்து சிவராஜ்குமாருடைய மனைவி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டாங்க, காங்கிரஸ் சார்பா தோத்துட்டாங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
கால மாறுபாடு தாங்க. தியாகராஜ பாகவதர்னு ஒருத்தர் இருந்தார், அவரை அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், அவரை சீந்தறதுக்கு ஆள் இல்லாமல் போச்சு. அதுதான் ராஜ்குமாரோட முடிஞ்சு போச்சு.
rajkumar அவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து வீரப்பனுடைய கடத்தல். எதற்காக அந்த கடத்தல், என்ன காரணத்துக்காகலாம் சார் அது நடந்தது?
அந்த டைமில் திருவள்ளுவர் சிலையை திறக்கக்கூடாதுன்னு கன்னடக்காரர்கள்லாம் ரகளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. பெங்களூரில் பெங்களூர் தமிழ் சங்கத்தில் வச்சிருக்கிற சிலையை திறக்கக்கூடாதுன்னு கன்னடக்காரர்கள் ரகளை பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆ. ஓகே.
அப்போ வந்து அது வீரப்பனுக்கு அரசியலுக்கு வர்ற எண்ணம் வந்துருச்சு.
காட்டில் இருந்துக்கிட்டு.
காட்டில் இருந்துக்கிட்டு அரசியலில் இறங்கலாங்கிற எண்ணம் அவருக்கு பெருசாக வந்துருச்சு. பார்த்தாரு, காவிரி பிரச்சனையும் இதையும் வச்சார். அதை தீர்த்தா தான் விடுவேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து நேராக பெங்க அவருடைய ஊர் வந்து அந்த வீரப்பன் காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற இடத்துல தான் அவருடைய நிலப்புலங்கள்லாம் இருந்தது.
கிருஷ்ணகிரிக்கு பக்கத்தில் தாளவாடி.
அங்கே தான் அவர் தங்கிக்கிட்டு இருந்தார். நேராக வந்தார், புடி ஒன்றுமே சொல்லலை. அது அவர் சொல்கிறாங்களே, வந்தார், நான் தான் வீரப்பன் புறப்பட்டு வா அப்படின்னாராம். கொஞ்ச நேரம் பார்த்தாராம். சரி ஒன்றும் பண்ண முடியாது சொல்லி கூட போயிட்டுருக்காரு. வேணுங்கிற துணியெல்லாம் எடுத்துக்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. ஒன்றும் இப்போ ஒரு மிரட்டியோ துப்பாக்கி கிப்பாக்கியெல்லாம் காட்டலை, உள்ளே வந்திருக்காங்க, நான் வீரப்பன் அப்படின்னு இருக்கார், கூட்டிகிட்டு போயிட்டார். அது க கர்நாடகாவே ஒரு அதிர இதை அதிர வச்சது. அப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா, யாரோ ஒரு கன்னட கவிஞர் சிலையை இங்கே வச்சா தான் நாங்கள் திறக்க வைப்போம்னு சொல்லி ஒரு கான்டேஷன்லாம் போட்டு, அதுக்கப்புறம் தானே கர்நாடகாவில் தமிழர்களை தாக்குறதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சு. நினச்சா இவனுக்கு எதாவது பண்ணிடுவானுங்கிற பயம் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து. அதுக்கு வீரப்பனுடைய rajkumar கடத்தல் ஒரு பெரிய விஷயமா இருக்குது.
அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருந்தது வந்து திமுக.
ஆமாம்
அவங்களும் நக்கீரன் கோபால் அவர்களை காட்டுக்கு அனுப்புறது, அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது அப்படின்ட்டு அவங்களுடைய செயல்பாடும் அடுத்தடுத்து நல்ல ஒரு நடவடிக்கையில் இருந்துச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், வேறு வழி இல்லைங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகா முழுக்க தமிழன் இருக்கான். நீங்கள் ஷிமோகா போ போன்ற இடங்கள், இது குல்பர்கா, ஹூப்ளி, இங்கெல்லாம் போனீங்கன்னா எங்கே பார்த்தாலும் தமிழன் இருக்கான். இப்போ ஹூப்ளி இதை தென் தென் கன்னடத்தில் தான் வந்து உங்களுக்கு தமிழர்கள் விரோதம் இருக்கும். நீங்கள் இந்த ஹூப்ளி, தார்வார் இந்த ஏரியாலாம் போனீங்கன்னா அங்கே கன்னடம் பேசுகிறோடைய பார்க்க முடியாது. அங்கெல்லாம் ரா அங்கெல்லாம் ராஜ்குமாருக்கு செல்வாக்கு கிடையாது.
ஓகே,
நான் அங்கே இருந்திருக்கிறேன் அங்கே. அதனால் அந்த ட்வின் சிட்டிஸ்ன்னு பேர், அந்த ஹூப்ளி தார்வாருக்கெல்லாம் ட்வின் சிட்டிஸ்ன்னு பேர். அங்கெல்லாம் ராஜ்குமாருக்கு ஒரு செல்வாக்கு இல்லை.
நம்ம தமிழ் படங்களை தான் பார்ப்பாங்க.
அங்கே தமிழ் படமெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கோம். நான் காலையில் அந்த த வெளியில் வர்றேன், அவங்க அங்கெல்லாம் குளிர்ன்றதுனால எவனும் வெளியே வர மாட்டான். ஹோட்டலில் தங்கியிருந்து வெந்திரிச்சு வெளியில் வந்து அந்த லாபியில் நின்றுட்டு இருக்கேன். ஒரு மாட்டு வண்டிக்காரன் நினைத்தேன் வந்தாய் நூறு வயதுன்னு பாடிக்கிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறான்.
எந்த வருஷங்கள் சார் அதெல்லாம்?
இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன்.
Okay okay okay.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு அங்கே தமிழ் வந்து எங்கே பார்த்தாலும் இருந்தது. தமிழ் படங்கள் தான் ஓடிக்கிட்டு இருந்தது. தமிழ் படங்கள் இந்தி படங்களும் தான். நார்த்து கர்நாடகாவில் கன்னடம் பெருசாக கிடையாது, கன்னடம் பெருசாக கிடையாது. இங்கே தான் தெற்கு க கர்நாடகாவில் தான் பெங்களூர் பெங்களூர் சுற்று சுற்றி இருக்கிற மாண்டியா இது போன்ற பகுதிகளில் தான் கன்னட தமிழர் எதிர்ப்பு இதெல்லாம் வந்து இதோடு நின்று போவோம். அதுக்கு மேலே அவங்கெல்லாம் கிடையவே கிடையாது. இன்னும் இப்போ இப்போ சொல்ல போனாக்கா அங்கே வந்து மராத்தி டாமினேஷன் ஜாஸ்தி. அங்கே கன்னடமே பேச முடியாது. அந்த அளவுக்கு அங்கே நான் பார்த்துருக்கேன்.
வீரப்பன் அவர்கள் rajkumar கடத்தல் வந்து ஒரு நூற்றி எட்டு நாட்கள் வந்து காட்டிலே இருந்ததாக வந்து சொல்லப்படுது. அப்போ தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகா மாநிலத்திற்கும் ஏகப்பட்ட ஒரு பிரச்சனை வந்து போயிட்டு இருந்ததா சொல்லுது சொல்லப்படுது. எப்படி இருந்துச்சு அந்த நூற்றி எட்டு நாட்கள்?
இது ரெண்டு பேர்த்துக்குமே பயம் இருந்தது, ரெண்டு கவர்மெண்ட்டுக்கும் பயம் இருந்தது.
அதான் ரெண்டு கவர்மெண்ட்டுக்குமே.
அங்கே வந்து தமிழர்களை எதாவது பண்ணோம்னாக்கா இங்கே இருக்கிற தமிழ் கன்னடக்காரன் என்ன வாங்குற பயம் அவங்களுக்கு இருந்தது, அதே மாதிரி நமக்கு இருந்தது. அதனால் ரெண்டு கவர்மெண்ட்டும் சைலண்ட்டாக நின்றுட்டாங்க. அந்த அந்த கன்னட சாலிவாளிகர் இந்த மாதிரி ஆட்கள்லாம் கொஞ்சம் அடக்கிட்டாங்க.
அடங்கிட்டாங்க கொஞ்சம், என்னத்துக்கு வம்பு அப்படின்னு. அவன் அந்த கவர்மெண்ட்டு சொல்லிடுச்சு, கையை வச்சுன்னா உன் ஆள் தான் சாவான், ஜாக்கிரதான்ட்டாங்க. ரெண்டு சைட்லேயும் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் அடங்கிட்டாங்க. அதில் தான் அது நின்றுச்சு.
ம்.
அது அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வீரப்பன் வந்து ஒரு பெரிய ஒரு சமாதானத்தை உருவாக்குற ஆளுன்னு நம்ம சொல்லலாம்.
ம்.
இந்த க கன்னட தமிழர் போராட்டத்துக்கு ஒரு ஒரு அளவு கட்டுப்பாட்டுக்குள்ளார கொண்டதுக்கு காரணம் rajkumar க வந்து வீரப்பன் கடத்துறது ஒரு காரணமாக இருக்குது.
சார், இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது ராஜ்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் வந்து சொல்லப்படுது. அந்த நூற்றி எட்டு நாட்கள் வந்து வீரப்பனோடு இருந்த நாட்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஓரளவு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. ஆனால் அவருடைய கடைசி காலகட்டத்தில் வீட்டில் நடந்த அந்த சொத்து பிரச்சனை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது என்னை போய் மறுபடியும் வீரப்பன்ட்டே விட்டுருங்கடா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்ட்டு சொன்னதாகவும் தகவல்லாம் வருது.
அது சொல்லுவாங்க, அந்த மாதிரி சொல்லுவாங்க, அது சொல்லுவாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க.
உண்மையா? ஆ.
இதெல்லாம் மிகப்பட்டு சொல்கிறது. அதுக்கெல்லாம் யார் பக்கத்தில் யார் இருந்தால் யாருக்கு யார் என்ன ஆதாரம், நாமளாக எழுதிக்க வேண்டியது.
ஓகே. இது பற்றி வந்து ஒரு கற்பனை கதை அப்படின்ட்டு மாதிரியே கடந்து போகலாம் அப்படின்ட்டு சொல்ல வர்றீங்களா?
அப்படி நான் சொல்ல வரல, எனக்கு தெரியாதுங்கிறேன்.
ஆ. ம்.
நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். என்ன ஆதாரம்? நான் என்ன rajkumar வீட்லேயே இருந்தேன், இல்லை அவங்க குடும்பத்தோட எனக்கு தொடர்பு இருக்குதா? punith rajkumar இங்கே தமிழ்நாட்டில் இருந்ததுங்கிறத கேள்விப்பட்டு தான் எனக்கு தெரியும். எனக்கு ஏஎல்எஸ் க கம்பெனி அவங்க ஜெயந்தி எல்லாம் அவங்களுக்கு அவங்க அவங்க வீட்டிலே தான் அவர் எந்நேரமும் இருந்திருக்காரு.
ம்.
அப்போ தான் அவங்க சொன்னாங்க, என்ன டாக்டர் எத்தனையோ தடவை நீங்கள் பார்த்துருக்கீங்க, மறந்துட்டீங்க போட்டிருக்கேன்னாங்க. எனக்கு தெரியாது. எல்லாம் இங்கே தான் படிச்சிருக்காங்க, இங்கே தான் படிச்சிருக்காங்க, இங்கே தான் இங்கே தமிழ்நாட்டு சினிமா உலகில் தான் அவங்களாம் சுற்றிக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அதனால தான் சிவராஜ் ராஜ்குமாருக்கு அவ்வளோ சுலபமாக தமிழில் பேச முடியும். அந்த என்ன படம் அது, ஜெயிலர் இல்லை, இன்னொரு படம் கேப்டன் மில்லர்.
ஜெயிலர், கேப்டன் மில்லர்.
அது அதை ஜெயிலர் நான் பார்க்கல, கேப்டன் மில்லர் பார்த்தேன்.
ஆ. ஆ.
அதில் ரொம்ப சர்வசாரமாக வந்துட்டு போகிறார். அது அவருக்கு தமிழ் ஒன்றும் பெரிய விஷயமாவே தெரியல. அதே மாதிரி தான் கல்யாண்குமார் தமிழ்நாட்டிலே இருந்தவர்.
ம்.
விஷ்ணுவர்தன் தமிழ்நாட்டிலே இருந்தாள்.
ம்.
அவர் நான் க ம மருத்துவக் கல்லூரியில் வேலையில் பார்த்துட்டு இருக்கும்போது சிலரை பார்க்கறதுக்கு ஜிஹெச்சுக்கு வந்துட்டு போவார். அப்போ எதிர்பாராத விதமாக என்னை சந்தித்து என்கிட்ட ப பழகிட்டு இருந்தார்.
ம்.
வந்து ஜிஹெச்சில் யாராவது பார்க்க வந்தாங்க என்ன வந்து பார்த்துட்டு போவார்.
உண்மையாவே rajkumar அவர்களுடைய மரணம் வந்து கன்னட சினிமாவுக்கு மட்டும் இல்லாமல் ஓவர் கர்நாடகாவே ஒரு உழுக்கு உழுக்குனுச்சுன்னு சொல்லலாமா?
அவங்களுடைய ஐகானிக் ஃபிகருங்க.
ஆ.
கர்நாடகாவுடைய லட்சிய புருஷனாக அவர் இருந்தார். நான் தான் சொல்கிறேனே, என் டி ராமராவ் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் rajkumar. அந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க மனிதர்கள் திரையுலகத்தை சேர்ந்தவங்க பாரு, யாருமே எங்கேயுமே இருந்திருக்க முடியாது, எங்கேயுமே இருந்திருக்க முடியாது.
ஓகே.
எம்ஜிஆரை சொல்கிறாங்க, எம்ஜிஆர்னா நான் ஒப்பிடவே மாட்டேன். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருந்த செல்வாக்கு வேறு.
நம்மளுடைய தமிழ் சினிமாவில் ரஜினி அவர்களுக்கு rajkumar மேல ஒரு தனி மரியாதை அப்படின்னு சொல்லலாமா?
ஆமாம், அது அதான் இவ்வளோ என்னங்க, ஜெயலலிதா பட்ட அவஸ்தை என்ன சாதாரணமா?
ஆ.
அவரை ராஜ்குமாரை கைது பண்ணிட்டாங்கன்னு ஜெயலலிதா துடிச்ச துடி கொஞ்சம் நஞ்சம் இல்லை.
என்ன சார் காரணம் அதுக்கு?
அவங்க ஊர்காரரு அதாங்க கன்னட பற்றது.
ரெண்டு பேருக்குமே அதான் காரணமா?
அதனால தானே வீரப்பனை வந்து ஒரு அசுரன்னு சொல்லி தானே மாட்டிக்கிட்டாரு. அதான் ராம்தாஸ் சொன்னார், மரியாதையாக மன்னிப்பு கேளுப்பிட்டார். இவர் நம்ம ரசிகர்கள் இருக்காங்கன்னாரு அப்படின்னு நினச்சாரு. பாபா படம் காலியாச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது நம்ம ரசிகர்கள் படம் பார்க்குறது சரி, இந்த ஆபத்தெல்லாம் வந்தால் நம்மளை கை விட்டுருவான்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் தானே அவர் அந்த ஒரு வரிகள் தாங்க அவர் வந்து அரசியலுக்கே வர விடாமல் தடுத்துச்சு. ஆபத்துன்னு வந்தால் நம்ம ரசிகர்கள் ஓடி போயிட்டு வாங்க அவருக்கு தெரிஞ்சு போச்சு. அவர் கிடைச்ச பாடம் அது.
ஓகே.
பாபா படத்தை அந்த படப்பொட்டியை தூக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. தியேட்டரில் வந்து பா போலீஸ் பாதுகாப்போட வச்சாக்க ஜனங்க பயந்துக்கிட்டாங்க.
ம்.
போலீஸ் பாதுகாப்போட எதுக்கிட்ட சினிமாவுக்கு போகணும், ஆளை விடுன்ட்டாங்க. பாபா ஒரு அளவுக்கு சுமாரான படம், பெரிய விளம்பரத்தோடு வெளியிட்ட வெளியிடப்பட்ட படம் ஒரு நாள் கூட ஓட முடியாமல் காலியானதுக்கு காரணம் அந்த ஒரே வரிகள் தானே, வீரப்பன் ஒரு அசுரன் அப்படின்றது தானே.
ம். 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 அதே ஒரு பதட்டம் தான் ஜெயலலிதா அம்மையாருக்கும் இருந்தது.
அதே அவங்களுக்கு அந்த கன்னடக்காரங்களும் அவ்வளோ துடிச்சிட்டாங்க.
ஆ.
அதனால தான் வீரப்பனை கொல்றதுல அந்த அம்மா வந்து அவ்வளோ தீவிரம் காட்டுச்சு.
ஆட்சிக்கு வந்ததன் பிறகு.
ஆட்சிக்கு வந்த உடனே அந்த தீவிரத்தை காட்டுறதுக்கு அதான் காரணம்.
ஆ. ஓகே. வீரப்பனுடைய மரணம் குறித்து rajkumar அவர்கள் வந்து வெளியில பேசும்போது ஒரே ஒரு வார்த்தை தான் பேசினார். அவன் ரொம்ப நல்லவன், அதை பத்தி நான் ரொம்ப அதிகம் பேச விரும்பல அப்படிங்கிறதோட முடிச்சிட்டாரு. அந்த பதில்ல ஏதாவது சூசகமான விஷயங்கள் எதுவும் இருக்கா சார்?
அதுக்கு மேலே பேசினா இந்த இவங்க எதிர்ப்பெல்லாம் வருங்கிறதுனால தான் அந்த ஒரு விஷயத்தை சொல்லலை அவர்.
எந்த அரசியல் எதிர்ப்புகளா?
ஆமாம், அரசியல் எதிர்ப்புகள் அந்த ஜெயலலிதா வீரப்பனை கொன்ன விதம் உலகத்துக்கே தெரியும். செத்து போன பாடி தூக்கிட்டு வந்து அந்த அன்றைக்கி இருந்த யார் ஒரு மலையாளி க போலீஸ் ஆஃபீஸர் தான் நான் கொண்டதா சொல்லி இது பண்ண. அப்போ தான் தருமபுரியில் தான் கிருஷ்ணகிரியில் தான் அந்த துப்பாக்கியில் ஷூட் பண்ணாங்க. ஜனம் கேட்டாங்க, இவ்வளோ நாலு பேர்த்த சுட்டிருக்காங்க, ஒரு தொட்டு ரத்தம் வரல பார்த்தீங்களா அப்படின்னாங்க. அப்போ தான் தெரிஞ்சுது, ஆடா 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 நம்ம செத்து போனதை தொட்டால் எப்படி ரத்தம் வரும்? ஏற்கனவே அவங்க சொந்தக்காரர்கள்லாம் சேர்ந்து வந்து விஷத்தை கொடுத்து வீரப்பன் இறந்தாச்சு. இறந்துட்டாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இவங்க போய் பா பாடி தூக்கிட்டு வந்துட்டாங்க. தான் கொண்டதான் காட்டி வீடெல்லாம் வாங்கிட்டார் அந்த போலீஸ் ஆஃபீஸர். இப்போ விழாவெல்லாம் நடத்துகிறாங்களே நேரு ஸ்டேடியத்தில்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.